வெண்புள்ளிகள் நோய் அல்ல என்கிற இந்த பலூனையும் கொடுத்து துவக்கி வைக்குமாறு பணிவோடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சற்று கண் ஓவாமை இருக்கிறதால் நெடுநேரம் ஒன்றும் பேசப்போவதில்லை. இங்கு நாகர்கோவில் என்னுடைய மதிப்புக்குரிய ஆசானாக இருந்த சுந்தர ராமசாமி அவர்கள் வாழ்ந்தார்கள். முற்போக்கு எழுத்தின் முன்னோடிகளான மூன்று பேர் சுந்தர ராமசாமி, ஜெயகாந்தன், ஜி நாகராஜன் என்று சொல்வார்கள். இவர்கள் மூவருமே எழுதிய ஒரு பத்திரிகை இருந்தது. அந்த பத்திரிகையுடைய பெயர் சரஸ்வதி. அந்த பத்திரிகையை நடத்தி இருந்த விஜயபாஸ்கரன் என்பவர் அந்த இதழை நிறுத்தி நீண்ட காலத்திற்கு எங்கிருக்கிறார் என்றே தெரியாமல் இருந்தது. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் அவரை தற்செயலாக கண்டடைந்தார். இருபது ஆண்டுகளாக அனைத்து வகையிலும் பொது வாழ்க்கையிலிருந்து விலகி தனியாக ஒடுங்கி அவர் வாழ்ந்திருந்தார். அதற்கு காரணம் அவருடைய முகத்தில் வந்த வெண்புள்ளிகள் தான். அவரை போன்ற ஒரு பெரிய கலாச்சார நாயகனுக்கு அந்த அளவுக்கு தாழ்வுணர்ச்சியை உருவாக்குவதற்கான ஒரு காரணமாக இந்த குறைபாடு அமைந்தது என்பது மிகுந்த வியப்புக்குரிய ஒன்று. சென்ற தலைமுறையில் அது அவ்வாறு ஒதுக்கப்பட்டது, புறக்கணிக்கப்பட்டது. அந்த நிலைமையில் பெரிய மாற்றத்தை உருவாக்குவது நண்பர் உமாபதியை போன்ற இவர்களுடைய சேவை. அவர் சிறிய அளவில் அதை செய்து கொண்டிருந்தாலும் கூட அவர் செய்து கொண்டிருப்பதனுடைய வீச்சு மிக பிரம்மாண்டமானது. மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே அவை நிகழும்போது பெரிய விஷயங்கள் என்று தோன்றாது. பின்னர் திரும்பி பார்க்கும்போது அவை ஆற்றிய பங்களிப்பு என்ன என்று நமக்கு தெரியும். பல லட்சம் பேர் தாழ்வுணர்ச்சியால் அளவுபடுவதற்கான காரணமாக அமையக்கூடிய இந்த மிக எளிமையான சிக்கலை, மிக எளிமையான ஒரு அறிவியல் உண்மையை மக்களிடையே எடுத்து செல்வதற்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த அவரை இந்த தருணத்தில் தலை வணங்கி வாழ்த்துகிறேன். அவருடைய பணி சிறக்க வேண்டும் என்று மனமாற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.